வணக்கம். ஜே கே செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் பகுதியில் ஊஞ்சல் கயிறு கழுத்தில் இறுகியதனால் சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பாலத்தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த எட்டு வயதுடைய மர்ஷூன் அஷ்வாக் என்னும் சிறுவனே உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை குறித்த சிறுவன் வீட்டில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் தனியாக ஆடிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊஞ்சல் கயிறானது சிறுவனின் கழுத்தில் இறுகியுள்ளது. இச்சந்தர்ப்பத்தில் வீட்டில் யாரும் இல்லாமையினால் சிறுவன் உயிரிழந்தமை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுவனின் ஜனாசா விசாரணைகளின் பின் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள முன்னூற்று ஐம்பத்தி நான்கு சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் தற்போது தொள்ளாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் காணப்படுவதாக நன்னடத்தை மற்றும் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் தற்போது சிறுவர் இல்லங்களில் உள்ள சிறார்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மாற்றீடான பாதுகாப்பின் கீழ் சிறுவர்கள் சிறுவர் இல்லத்தில் சேர்க்கப்படுவதுடன் சிறுவர்கள் குடும்பம் ஒன்றின் கீழ் வளர்வது அவசியம் எனவும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சிறுவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான பாதுகாவலரின் குடும்பத்தின் கீழ் சிறுவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக அதிகாரிகள் பணியாற்றுவதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறுஞ்செய்தி கிடைத்தால் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைத்துள்ளதாக வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை என இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலியான இணையதளங்கள் மற்றும் தொழில்நுட்ப அமைப்புகளை பயன்படுத்தி போலி இலக்கங்களை பயன்படுத்தி மக்கள் ஏமாற்றப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை தபால் திணைக்களத்தின் பெயர் மற்றும் உத்தியோகபூர்வ இணையதள முகவரியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக தபால் திணைக்களம் பொதுமக்களை தெளிவுபடுத்தியுள்ளதுடன் தமது திணைக்களத்தினால் அனுப்பப்படும் குறுஞ்செய்தி மூலம் வங்கி அட்டை மற்றும் கடன் அட்டை தகவல்களை ஒருபோதும் கேட்பதில்லை எனவும் தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் கணவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் மனைவியும் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று வவுனியா நெடுங்கேணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நெடுங்கேணி ஆறாம் கட்டை பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர் அவசரமாக நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து குறித்த நபரை மேலதிக சிகிச்சைக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாரான போது குறித்த குடும்பஸ்தரின் மனைவி வவுனியா வைத்தியசாலை செல்வதற்கான பொருட்களை எடுத்து வர வீட்டிற்கு சென்றுள்ளார். இதன்போது நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் மாரடைப்பு காரணமாக வைத்தியசாலையில் உயிரிழந்தார். குறித்த தகவலை வீட்டிற்கு சென்றிருந்த அவரது மனைவிக்கு தெரிவித்ததை அடுத்து கணவனின் இறப்பை தாங்க முடியாது மனைவியும் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பதினெட்டு மற்றும் பதினைந்து வயதுடைய இரண்டு பெண் பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ராமச்சந்திரன் ரவீந்திரன் மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ராமச்சந்திரன் ஜோதீஸ்வரி ஆகிய இருவருமே உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் நெடுங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கனடாவில் கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் பெறுமதியான நகை நாணயம் கொள்ளையிடப்பட்ட சம்பவத்தில் இலங்கை தமிழர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி நானூறு கிலோகிராம் எடையுடைய தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயம் கொள்ளையிடப்பட்டது. சுவிஸில் உள்ள சூரிச்சில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்ட தங்கம் விமான நிலைய களஞ்சிய சாலையில் காணாமற் போனது. இச்சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் சம்பவம் தொடர்பில் பிரம்டனைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய பிரசாத் பரமலிங்கம் என்ற தமிழர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. பிரசாத் பரமலிங்கம் மீது ஆயுத கொள்ளை, கொள்ளை சூழ்ச்சி திட்டத்திற்கு உதவியமை, பங்களிப்பு வழங்கியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அறுபத்தி ஐந்து ஆயுதங்களை கொள்வனவு செய்ய பிரசாத் பரமலிங்கம் நிதியுதவி வழங்கியதாக அமெரிக்க போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த ஆயுதங்கள் புளோரிடா மற்றும் ஜோர்ஜியா ஆகிய மாநிலங்களில் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சாரதியான இருபத்தி ஐந்து வயதுடைய கிங் மெக்லனே ஆயுதங்களை கடத்திய வாகனத்தையும் செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையரான பிரசாத் பரமலிங்கத்திற்கான தண்டனை தொடர்பிலான தகவல்கள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் தமது பெயர்கள் வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு மக்களிடம் கோரியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பதிவேட்டில் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவது கட்டாயம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இணையம் மூலம் பார்வையிட்டு உறுதிப்படுத்தக்கூடிய வசதியையும் தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. சுவிஸில் வசிக்கும் பெண்ணொருவரிடம் இருந்து அறுபது லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஏராளமான தங்கத்தை ஏமாற்றிய யாழ் போலீசில் பணிபுரியும் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த பதினாறாம் தேதி முதல் காணாமற் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யுவதி ஒருவர் சுவிட்சர்லாந்திற்கு சென்று அங்கு வசித்து வரும் நிலையில் அவரது சில சொத்துக்கள் அவரது குடும்ப உறுப்பினர்களால் இரகசியமாகவும் மோசடியாகவும் கைமாற்றப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இருந்து யாழ்ப்பாணம் வந்து இது குறித்து யாழ் போலீசில் பாதிக்கப்பட்ட பெண் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டின் பிரகாரம் போலீஸ் உத்தியோகத்தருக்கும் குறித்த பெண்ணுக்கும் இடையில் நீண்ட நாட்கள் நட்பு ஏற்பட்ட பின்னர் அது காதலாக மாறியுள்ளது. இதனை அடுத்து சில காலத்தின் பின்னர் யாழ் போலீஸ் உத்தியோகத்தர் சுவிஸ் பெண்ணிடம் பல்வேறு தேவைகளை காரணம் காட்டி கடனாக அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். இதற்கு மேலதிகமாக காதலனுக்கான பரிசு பொருட்களும் அதிகளவிலான நகைகளையும் அப்பெண் வழங்கியுள்ளார். தொடர்ந்தும் போலீஸ் அதிகாரி தன்னுடன் இருந்த உறவிலிருந்து விலகிய நிலையில் பெண் கடன் வாங்கிய பணத்தை அவரிடம் திருப்பி தருமாறு கேட்டுள்ளார். இதனை அடுத்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தனது தொலைபேசி இலக்கத்தை மாற்றியுள்ளார். எவ்வாறாயினும் பணத்தை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் வந்த சுவிஸ் பெண் தான் ஏமாற்றப்பட்டுள்ளமை தொடர்பில் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
நாட்டில் நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக மூவாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து நானூற்று பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா மற்றும் கேகாலை மாவட்டத்தில் வறட்சி காரணமாக அதிகளவிலானோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேரும் பதுளை மாவட்டத்தில் நூற்று தொன்னூறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. சமீப காலமாக ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் ஷெரில் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான மரணங்களில் மாரடைப்புகளால் ஏற்பட்ட மரணங்களே அதிகம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இதயத்திற்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதனால் இந்நோய் நிலைமை ஏற்படுகின்றது. தொற்றா நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு, உடல் செயற்பாடு இல்லாமை, புகையிலை மற்றும் மதுபானம் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகளின் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையில் இருந்து விலகியுள்ளனர். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். வீட்டில் வயதான இல்லத்தரசிகள் கூட எப்போதும் தொலைக்காட்சியை பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்திருக்கின்றனர். வயது வரம்பு இல்லாமல் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகி இருப்பதும் ஒரு சோகமாகும். நாம் முடிந்த போதெல்லாம் நடக்க வேண்டுமெனவும் இதுவே மாரடைப்புக்கு பிரதான காரணம் எனவும் சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் ஷெரில் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வரலாற்றில் முதன் முறையாக கிரிக்கெட் வீரர்களை ஏலம் மூலம் பெற்று இருபதுக்கு இருபது கிரிக்கெட் சுற்று போட்டியொன்றை மட்டக்களப்பு மாவட்ட கிரிக்கெட் அபிவிருத்தி சபை நாளை பிரம்மாண்டமான முறையில் நடாத்தவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பின்தங்கிய பகுதிகளில் உள்ள விளையாட்டு வீரர்களும் தமது திறமையினை வெளிப்படுத்துவதற்கான களத்தினை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் இச்சுற்றுப் போட்டி நடைபெறவுள்ளது. இச்சுற்றுப் போட்டியானது மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள சுவானந்தா விளையாட்டு மைதானத்தில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. இச்சுற்றுப் போட்டியில் ஐந்து அணிகள் விளையாடவுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஏலம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட சுமார் நூற்று ஐம்பது பேர் இந்த இருபதுக்கு இருபது சுற்றுப் போட்டியில் பங்கு பெற்றவுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட கிரிக்கெட் அபிவிருத்தி சபையின் தலைவர் லோபஸ் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பாலித்த தெவரப்பெரும எழுதியுள்ள பாடல் வரிகள் மிக உருக்கமாக அமைந்துள்ளன. இன்றும் வழக்கமான பாதையில் தான் செல்கின்றேன், ஆனால் இது வேறு பயணம் மகனே. நான் தனியாக வந்த பிறகு பலர் வருகிறார்கள். எனது பாரத்தை உன் தோளில் நான் இறக்கியதில்லை மகனே. பாரம் அதிகமென்றால் தரையில் வை மகனே, உன் தோள் வலிக்கும். என் தோட்டத்தில் ஏரிக்கு அருகில் கல்லறை ஒன்றை நானே கட்டினேன். எனது சிறிய மகனே, எனது தனிமைக்கு துணையாய் நாளை காலை மூத்த மகனை நான் தேடிக்கொள்வேன்.
இயற்கையின் விதியை நான் கடைபிடித்துச் செல்கிறேன். போகும் வழியில் என்னிடம் இருக்கும் மருந்து சீட்டுக்களை எடுத்துச் சென்று அம்மாவிடம் கொடு என பாலித்த தெவரப்பெரும புதிய பாடலொன்றை உருவாக்கியுள்ளார். தனது இறுதிப் பயணத்தில் இப்பாடலை ஒலிக்க வேண்டுமெனவும் தனது கல்லறையிலேயே தன்னை அடக்கம் செய்ய வேண்டுமெனவும் பாலித்த தெவரப்பெரும கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளன. இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவுகள் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ள இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் இன்று முதற்கட்டமாக நூற்று இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவுகளுக்காக பதினாறு தசம் ஆறு மூன்று கோடி வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்காக ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தமிழகத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் இம்முறை மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல்களை ஈரான் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் தனித்து தனது முடிவுகளை எடுக்கும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ஃபஹானில் உள்ள அணுமின் நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான I R I B தகவல் வெளியிட்டுள்ளது. இதேவேளை ஈராக் மற்றும் தெற்கு சிரியாவிலும் ஒரே நேரத்தில் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்களை அடுத்து பல விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் இத்தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலினால் குறிவைக்கப்பட்ட இஸ்பஹான் நகரம் ஈரானிய இராணுவத்திற்கான ஒரு பெரிய விமான தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டுள்ளது. நடான்ஸ் யுரேனியம் செறிவூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்பஹான் மாகாணம் கொண்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதில் கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் ஈரானின் முக்கிய நகரங்களான இஸ்பஹான், ஷஷிராக்ஸ் மற்றும் தெஹ்ரான் ஆகியவற்றில் வணிக விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.